Designer. நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சாதா ப்ளவுஸுக்கு கழுத்து வந்து பைப்பிங் பண்ணுறது, நார்மலாக பைப்பிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நான் இந்த ப்ளவுஸை வந்து முடிச்சுட்டு எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கை பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டும் ஸ்லீவ் பீஸு, இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸு, இது ரெண்டும் ஸ்லீவ் பீஸு. ப்ளவுஸ் வந்து நான் பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து முடித்து ஷோல்டரும் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இதுக்கு அடுத்து வந்து இப்போ நம்ம கழுத்து தைக்க போகிறோம். இது வந்து மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி. நம்ம எல்லா பீஸையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிச்சமாக இருக்கிறதுல தான் நம்ம வந்து கழுத்து பீஸ் எடுக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கிறதுல இப்போ நமக்கு வந்து ஸ்கொயர் நெக்கு, ஸ்கொயர் நெக்குனா இப்படி ஸ்டார் நெக்கு, அப்படி இல்லைன்னா பா நெக்கு, we neck, இந்த இதெல்லாம் வந்து ஸ்கொயர் நெக்கு. இது வந்து ரவுண்டு நெக்கு. ரவுண்டு நெக்குன்னா இந்த மாதிரி நம்ம நார்மலாக ரவுண்டாக வைப்போம்ல, இதுதான் ரவுண்டு நெக்கு. இந்த ரவுண்டு நெக்காக வைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இந்த கிளாத்தை கிராஸாக தான் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணணும். ஸ்கொயர் நெக்குனா இப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கலாம். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கலாம். இந்த கேப்பு வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு இன்ச்சிக்கும் கொஞ்சம் கூட ஒரு 1.25 இன்ச்சு வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மடித்து தைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பைப்பிங்க்காக எடுக்கிறோம், அதனால நான் வந்து 1.25 இன்ச்சு வச்சு எடுக்கிறேன். அது வந்து நமக்கு மடித்து தைச்சிட்டு நம்ம தச்சு உருட்டி அடிக்கும்போது வந்து நமக்கு அந்த அளவுக்கு கண்டிப்பாக கிளாத் வேணும். நான் வந்து 1.25 இன்ச்சு வச்சு மெஷர் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து அதை கட் பண்ணுறேன். இதே மாதிரியே பைப்பிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் 1.25 இன்ச்சு வச்சு எடுத்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் வந்து மடித்து தைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 1 இன்ச்சு போதுமானது தான். இதை வந்து நமக்கு மிச்சம் இருக்கிற பீஸை வந்து கிராஸாக நம்ம எப்படி போட்டு எடுக்க முடியுமோ, எந்த பக்கம் கிளாத்து நமக்கு வருமோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அதுதான் கிராஸ் பீஸு. இப்போ இந்த கிராஸாக இருக்கிறத வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வந்து கிராஸாக இருக்கும் இந்த பாயிண்ட்டு. இது வந்து இப்போ ரெண்டுமே இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து இப்படி ஆப்போசிட்டாக வர்ற மாதிரி, இந்த இப்படி உயரமாக இருக்குல்ல இந்த பகுதி வந்து இப்படி ஆப்போசிட்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு இது ரெண்டையும் சேர்த்து தச்சுக்கோங்க. கிராஸாக வச்சே தச்சுக்கோங்க. இந்த இருக்கு பாருங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்துடும். நமக்கு ஜாயிண்ட் போட்டு முடிக்கும்போது இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். இந்த இருக்குல்ல, இது இப்படி இந்த பீஸ் வந்து இந்த உயரம் கூட இருக்கிற பக்கம் வந்து ரெண்டையும் சேர்த்து இப்படி வச்சிங்கன்னா கொங்காணி வந்துடும், மடிப்பு மாதிரி விழுந்துடும். அப்படி வராமல் ரெண்டையும் அங்கே அந்த பக்கம் இந்த பக்கமும் தலையை திருப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு ஜாயிண்ட் போட்டோம்னா இதை நம்ம எடுக்கும்போது இப்படி ஒன்று போல் வந்துடும். இதே மாதிரியே இந்த பீஸையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு நமக்கு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஜாயிண்ட் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ பாருங்கள், நமக்கு இதை திருப்பி பார்க்கும்போது ஒரு ரோப்பு மாதிரி, ஒரு கயர் மாதிரி நமக்கு வந்து பெருசாக கிடச்சிருச்சு. இதை வந்து இப்போது ஒரு பக்கமாக, அதாவது இந்த பிசுரெல்லாம் ஒன்று போல் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பக்கமாக இதை மடிச்சுட்டு தையல் போட்டுருங்க. ஒரு பக்கம் மட்டும்தான் மடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கிளாத்தை இழுத்து பிடிக்க வேண்டாம். டைட்டாக இழுத்து பிடிச்சி இந்த இருக்குல்ல, இதை வந்து இப்படி கையை வச்சுட்டு நமக்கே தெரியாது, இப்படி இழுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து நம்ம தைக்கும்போது ரொம்ப அப் அண்ட் டவுன் வந்துடும். அதனால துணியை வந்து குளிர விட்டே தைச்சிக்கோங்க. ஒரு பக்கத்தை மட்டும் இப்போ நான் வந்து மடித்து தைக்கிறேன். நீங்கள் வீடியோ வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். எடுத்தாச்சு. இப்போ இந்த மிச்சம் இருக்கிற இந்த ஒரு பக்கமாக வந்து நம்ம உள் பக்கமாக மடித்து தைச்சிட்டோம். இந்த ஒரு பக்கத்தில் வந்து நம்ம கட் பண்ணி இருக்கிற அந்த கார்னர் பகுதி இருக்குது. இதை வந்து ப்ளவுஸில் ஜாயின் பண்ண போகிறோம். ப்ளவுஸில் வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமாக சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த கட் பண்ணி இருக்கிறதுல வந்து இந்த பீஸ் வந்து நமக்கு நல்ல பக்கம், இது வந்து நல்ல பக்கம், இந்த பீஸ் இருக்கிறது வந்து உள் பக்கம். இது மேலே வந்து இந்த இடது பக்கமாக வச்சுட்டு இந்த நல்ல பக்கமும் இந்த நல்ல பக்கமும் இந்த கழுத்தும் இந்த கார்னரும் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறத இப்படியே சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கழுத்து பாயிண்டில் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு இந்த கிளாத்தை இப்படி மடிச்சுக்கோங்க. உள் பக்கமாக மடிச்சிட்டிங்கன்னா நமக்கு இந்த கழுத்து பீஸ் வந்து சென்டரில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதை இப்படியே வச்சுட்டு எந்த ஒரு பீஸையுமே இழுக்க வேண்டாம், அப்படியே ஒன்று போல் குளிர விட்டே தைச்சிட்டே வாங்க. நம்ம என்ன சேஃபுக்கு வந்து கழுத்தை கட் பண்ணியிருக்கோமோ அதே சேஃபுக்கு வளைச்சி கொண்டு வாங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக உட்காரும். பைப்பிங்காக இருந்தாலுமே இப்போவெல்லாம் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, பைப்பிங் வந்து வச்சுட்டு கிளாத் வந்து கொஞ்சம் பட்டையாக எடுக்கிற மாதிரி எடுத்து பைப்பிங் பண்ணிவிட்டு மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் வந்து ஒரு தையல் போட சொல்கிறாங்க. அது எப்படி இருந்தால் இப்போ நான் சொல்லித்தரேன். இது வந்து எல்லாருக்கும் புரியுமான்னு தெரியல. அப்போ பார்க்குறதுக்கு வந்து நமக்கு ஃபினிஷிங் நல்லா சூப்பராக இருக்கும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பைப்பிங்கும் தெரியும், பட்டையாக நம்ம தைச்சிருக்கிறதும் தெரியும். அதனால் வந்து இப்போ எல்லாம் அப்படி தான் கேட்குறாங்க. பைப்பிங் மட்டும் வச்சு கேட்காம பக்கத்தில் இன்னொரு தையல் வர்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு அப்படி கேட்குறாங்க. நூல் காலி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம தச்சிட்டே இருக்கும்போது மேல் நூல் வந்து காலி ஆயிடுச்சுன்னா அது எப்படி ஜாயிண்ட் போடுறது அப்படின்னு சொல்லி இந்த சொல்லித்தர்றேன். இப்போ இதை இப்படியே தச்சிட்டே வரலாம். இப்போ இந்த பாயிண்ட் வந்துருச்சு, ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு இதை கட் பண்ணி எடுத்துருங்க. இவ்வளவுதான் நமக்கு வந்து மிச்ச கிளாத்து. நம்ம கட் பண்ணதில் இவ்வளவுதான் நமக்கு மிச்ச கிளாத்து. இப்போ அதே மாதிரியே இந்த கிளாத்தை கொண்டு வந்து இந்த பக்கமாக மடித்து வச்சுட்டோம். மடித்து வச்சுட்டு நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு பைப்பிங்கை பொறுத்த அளவுக்கு வந்து நம்ம இப்போ நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா இதை ஃபுல்லாக அர்க்காத்து பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டு திருப்புவோம். பைப்பிங்காக இருக்கிறதுனால நம்ம வந்து அர்க்காத்து பண்ண வேண்டியதில்லை. எங்கனையாவது இந்த பிசுறு மட்டும் கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து திரும்பவும் நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அதே பாயிண்ட்டுக்கே வந்தாச்சு. இப்போ இந்த கிளாத்தை இப்படி திருப்பி விட்ருங்க. இப்படி திருப்பிட்டிங்கன்னா இப்போ இது ரெண்டுமே நமக்கு நல்ல பக்கம். திருப்பிட்டு இந்த பிசுறு நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த மடித்து தைச்சிருக்கோம்ல, இந்த துணியை இப்படி உள்ளே மடிக்கணும். மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த உள் பக்கத்தை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நமக்கு உள் பக்கம். இந்த வெளிப்பக்கத்தை தூக்கி நம்ம இப்படி வச்சு மடிக்கும்போது இந்த பிசுறு வந்து நமக்கு இப்படி உள் பக்கமாக போயிடணும். இப்படி வச்சிடணும். இப்போ நமக்கு தையல் வர வேண்டியது வந்து இந்த பாயிண்டில் வரணும். வெளிப்பக்கம் பார்க்குறதுக்கு வந்து பைப்பிங்கி அப்படின்றது வந்து நமக்கு உருண்டு வரணும். உருண்டு இருந்தால் தான் அழகாக இருக்கும். ஒரு நூல் மாதிரி இருக்கணும். இந்த இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம தையல் போட போகிறது வந்து இந்த இந்த நம்ம வந்து ஆல்ரெடி தச்சிருக்கோம்ல, இந்த தையல் வந்து நமக்கு இந்த இடத்துல அந்த கேப் தெரியுது, பாயிண்ட் தெரியும். நல்லா பொடி தையலாக வச்சுட்டு இந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே உட்கார்ற மாதிரி இந்த இடத்துல தான் நம்ம அடுத்து தையல் போடுறது. கரெக்டாக இந்த இதுக்குள்ளே தான் உட்காரணும். இங்கிட்டு கழுத்து பீஸ்லேயும் வரக்கூடாது, இங்கிட்டு எக்ஸ்ட்ரா பீஸ்லேயும் வரக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நாட் போட்டுக்கோங்க. மேல் பக்கமாகவே வச்சுக்கோங்க. உள் பக்கமாக திருப்பிங்கன்னா அந்த பாயிண்ட் வந்து நமக்கு ஒன்று போல் உட்காராது. இப்போ கையை ரெண்டையும் ஒரு விரல் வந்து அடியில் வச்சுருக்கோம். இந்த இருக்குல்ல, இப்போ இந்த இடது கையில் இருக்கிற இந்த ஆள்காட்டி விரலை வச்சு இந்த பிசுரை வந்து உள் பக்கமாக திருப்புறோம். வலது கையை வச்சு அதை இப்படி பிடிக்கிறோம். என் கை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா? இப்போ இந்த பாயிண்ட் வந்து அப்படியே நமக்கு அழகாக உருண்டு ஒரு நூல் மாதிரி வரும். அப்போ கரெக்டாக அந்த கேப்புக்குள்ளேயே வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த கேப்புக்குள்ளேயே வந்து தையல் போட்டுகிட்டே வரணும். இந்த இருக்குது பாருங்கள். இப்போ இதை பார்த்தீங்கன்னாலே அழகாக நமக்கு இது வந்து ஒரு பைப்பு மாதிரி வந்துடும். அப்படியே உருண்டையாக நூல் வச்சுருக்கிற மாதிரி அழகாக இருக்கும். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு வீடியோவில் நூல் பைப்பிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரேன். ஆல்ரெடி வந்து நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது.
இப்போ வந்து இந்த நூல் பார்த்துருவோம். இந்த நூல் வந்து எனக்கு இப்போ காலி ஆயிடுச்சு. மேலே நான் போட்டிருக்கிற நூல் வந்து எனக்கு மிஷினில் காலி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ எடுத்துட்டு இப்போ அடுத்து நம்ம நூல் போடணும். இதை ஃபுல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மேலே இருக்கிற நூல் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் போட்டிங்கன்னா திரும்ப இந்த பாயிண்ட்லாம் போட்டு ஒன்று ஒரு ஒரு பாயிண்டாக கோர்த்து வர்றது கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த நூல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் போதேவும் என்ன பண்ணுறோன்னா அடுத்த நூலை எடுத்து அப்படியே ஜாயிண்ட் போடுறோம். இதில் இந்த நூலை எடுத்தாச்சு. இதில் வந்து இந்த முடிகிற நூல் இந்த கார்னர் இருக்குல்ல, இது ரெண்டையும் சேர்த்துட்டு இப்படி ஒரு நாட் போட்டுருவோம். போட்டுட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரா அந்த நூல் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வெட்டி விட்டுருவோம். வெட்டிட்டு அப்படியே நார்மலாக நம்ம தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதே மாதிரியே நம்ம எப்படி அதை வளைச்சி தைச்சிருக்கோமோ அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடுத்து தைக்கிற எல்லா பாயிண்டையுமே வளைச்சி வளைச்சி கொண்டு வரணும். கட் பண்ணியிருக்கிறது வந்து வளைச்சி கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம கழுத்து பீஸ் ஜாயிண்ட் போடும்போதும் வளைச்சி தான் வரணும். அடுத்து நம்ம பைப்பிங் பண்ணும்போதும் ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சி இழுத்துறக்கூடாது, வளைச்சி தான் கொண்டு வரணும். அப்போ தான் அந்த கழுத்து பீஸ் வந்து நமக்கு உட்கார்ந்து கொடுக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து திரும்பிக்கணும், கழுத்து வந்து இப்படி பிறண்டு நிற்கும், அசிங்கமாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. இப்படியே வச்சுட்டு இப்படியே கரெக்டாக அப்படியேவும் ஆல்ரெடி நம்ம தச்சிருக்கிற அந்த கேப்புக்குள்ளேயே வந்து அடுத்த ஸ்டிச் வர்ற மாதிரியே நம்ம தச்சிட்டே வந்தோம்னா நமக்கு அந்த பக்கம் துணி பைப்பு மாதிரி தூக்கி இருக்கும், இந்த பக்கம் கழுத்து பீஸ்லேயும் துணி வராது. அந்த கேப்புக்குள்ளே நமக்கு வந்து தையல் விழுகுது அப்படிங்கும்போது அந்த பாயிண்ட் மட்டும் அமைக்கி உட்காந்துரும். உட்காரும்போது நமக்கு அந்த ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு பைப்பிங் அழகாக தெரியும். இப்போ இந்த கார்னர் வந்தாச்சு. இது அதே மாதிரியே இந்த பாயிண்டெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக ஒன்று போல் இந்த பட்டி போட்டிருக்கோம்ல, இதுக்கு நேராக இந்த பாயிண்ட்டை, இந்த கழுத்து பாயிண்ட்டை இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இப்படி திருப்பி அதுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம அப்படியே வச்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல நான் வந்து வி போட போகிறேன். இதில் வந்து வளையம் வைக்கலை, வி போடுவோம்ல, இப்படி வந்து வி போடுவோம். அந்த வி தான் போட போகிறோம். அதுக்கு வந்து இந்த கழுத்து பீஸ் கொண்டு வரும்போதே நான் வந்து அப்படியே தச்சிட போகிறேன். இப்படியே அந்த கழுத்து பீஸுக்குள்ளேயே வந்து 2-3 டைம் வந்து அப்படியே தச்சு விட்டிங்கன்னா அது வந்து நமக்கு அந்த கொக்கி மாட்டுறதுக்கான ஹூக்கு மாட்டுவோம்ல, அதுக்கான அந்த வீ உட்காந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக நம்ம வந்து பைப்பிங் பண்ணிட்டோம். இதை உள்பக்கம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த வந்து நமக்கு இருக்கக்கூடாது. பைப்பிங் பண்ணோம்னா கரெக்டாக இந்த கார்னரோட நமக்கு வந்து தையல் விழணும். தையல் வந்து இப்படி இந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா இப்படி தூக்கி இருக்கக்கூடாது. இது இப்போ தூக்கி இருக்கிறது வந்து இப்போ கேட்குறாங்க எப்படின்னா இது ஓரத்துலேயே வந்து ஒரு தையல் போடணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்படி மேல் பக்கமாக வச்சு போட்டோம். இப்போ அடுத்த தையல் வந்து உள் பக்கமாக திருப்பிட்டு அப்படியே அந்த பாயிண்ட்லேயே வந்து இது வந்து நம்ம வீ போடுற பகுதி, அதிலே 2 தையலை போட்டுட்டு அப்படியே அந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா எந்தெந்த இடத்துலையெல்லாம் நமக்கு தூக்கி இருக்கோ அதோடு சேர்த்து அப்படியே கொண்டு வந்துட்டோம்னா வெளியில் பார்க்குறதுக்கு 2 தையல் இருக்கும். ஆனால் பைப்பிங் வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட்டையாகவும் இருக்கும், பைப்பிங் வச்ச மாதிரியும் இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ எல்லாருமே இந்த மாதிரி விரும்புகிறாங்க. கொண்டு வந்தாச்சு. நார்மலாக இதை நம்ம நாட் போட்டோம். இப்போ வந்து நான் மேலே ஜாயிண்ட் போட்டிருந்தேன் பாருங்கள், அந்த நூல் வந்து இந்த இடத்துல வந்துருச்சு. உங்களுக்கு வந்து அந்த கலர் வித்தியாசம் தெரியுதா, வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு தெரியலை. இந்த இடத்தோட வந்து அது ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து லைட்டாக அந்த நூல் வந்து நமக்கு ஒரு முடிச்சு மாதிரி வந்திருக்கு வெளிப்பக்கத்தில். ஆனால் அடுத்த நூல் வந்து இந்த இடத்துலேருந்தே நமக்கு ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து நூல் கட்டாகவும் இல்லை, நமக்கு வந்து அடுத்த நூலை போடுறதும் ஈஸியாகவே இருந்தது. இதுக்கு அடுத்து வந்து இந்த பாயிண்டை வந்து இப்போ வி போட்டுருவோம். வி போடுறது பார்த்தீங்கன்னா நான் வந்து வரைய மாட்டேன், அப்படியே மிஷினில் போடுவேன். உங்களுக்கு வீடியோவில் தெரியணுன்றதுக்காக நான் வந்து இப்போ வரைஞ்சி காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து இதில் வந்து இந்த கழுத்து பீஸில் ஒரு வி போட்டுட்டேன். கழுத்து தைக்கும் போதே வந்து ஒரு ஃபஸ்ட்டு தையல், இது ரெண்டாவது தையல் போட்டுட்டேன். இதுக்கு இடையில வந்து கொக்கி மாட்டுற மாதிரி இருக்குது. இப்போ இந்த பீஸ் எப்படி இந்த இதை கொண்டு தையலை கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், இதுக்கு நேராக ஒரு ஹூக்கு வந்துடணும். அப்போ தான் அந்த பாயிண்ட் வந்து நமக்கு அழகாக உட்காரும். ஃப்ரண்டில் இந்த மாதிரி கிராஸாக போட்டுட்டு இப்படி போட்டுடணும். இது மேலே வந்து இப்போ நமக்கு தையல் வரணும். அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் பெல்ட் வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கோம்ல, இதில் உட்காந்துடணும். இந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு சென்டர் பாயிண்டாக ஹூக்கு உட்கார்ற மாதிரி இருக்கணும். இதில் ஒரு பீ போட்டுறணும். இதுக்கு அடுத்த பீஸ் வந்து இந்த இடத்துல இது வந்து அஞ்சாவது. இப்போ இதில் வந்து 5 வி வரைஞ்சிட்டேன். இது ஒரு ஒருத்தவங்க எப்படி மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கேருந்து எடுத்துட்டு இதை கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட் வச்சுருவாங்க. சென்டர் பாயிண்ட் இப்படி வச்சுருவாங்க. வச்சுட்டு இந்த இடத்துல இந்த சென்டரில் ஒன்று, அதே மாதிரி இந்த சென்டரை பிடிச்சதுக்கப்புறமா இந்த சென்டரில் ஒன்று இப்படி மடக்குவாங்க. இந்த இடத்துல ஒன்று, இந்த பாயிண்டில் இருந்து இதை இப்படி மடிச்சுட்டு இதில் ஒன்று, இப்படி தான் 5 கூக்கு வைப்பாங்க. அது நம்ம வைக்க அந்த மாதிரி மெஷர் பண்ணாமையே நமக்கு கரெக்டாக அந்த பாயிண்ட் வந்து அப்படியே உட்காந்துருச்சு. இப்போ இதில் வந்து வி போடுறதை பார்த்துருவோம். இந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது இந்த பாயிண்டில் திருப்பிட்டோம். இந்த அடுத்த பாயிண்ட் வரைஞ்சிருக்கோம்ல, நான் வரையாமையே போட்டுருவேன். உங்களுக்கு வீடியோவில் தெரியணுன்றக்காக நான் வந்து மார்க்கர் வச்சு மார்க் பண்ணேன். இந்த பாயிண்டில் 1 2 3 தையல். நம்ம திரும்ப திரும்ப ரிவர்ஸ் போகும்போது வந்து அந்த தையல் வந்துடும் நமக்கு. இது 1, இப்போ போடுறது ரெண்டாவது. இதை திரும்ப நம்ம கொண்டு வரும்போது 3 தையல். அப்போ அந்த இடத்துல வந்து டார்க்காக விழுந்துடும் நமக்கு.
திரும்ப இந்த பாயிண்ட்டு நம்ம இதை ஹூக் மாட்டும் போது வந்து கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்டோட உட்காரணும். அந்த மாதிரி வச்சுட்டு இதில் வந்து இப்போ 5 வி போட்டுட்டேன். இதில் வந்து வளையம் வைக்க தேவையில்ல. அளவு ப்ளவுஸில் வந்து வி போடுற மாதிரி தான் இருந்தது. இந்தா போட்டிருக்காங்க பாருங்கள். இது நம்ம தச்ச ப்ளவுஸு தான். இதில் வந்து இந்த சேம் கலர்லேயே போடுறதுனால உங்களுக்கு அந்த தையல் தெரியுதான்னு தெரியலை, இந்த மார்க்கர் மட்டும்தான் தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இப்படி தான் வந்து இந்த பாயிண்ட் வந்து நமக்கு டார்க்காக வரணும். டார்க்காக இருந்தால் தான் நம்ம கூக்கு மாட்டும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த மாதிரியே வந்து தச்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம கை வந்து ஜாயிண்ட் போட்டுட்டு உடம்பை ஜாயிண்ட் போட்டோம்னா இது வந்து ஃபினிஷ் ஆயிரும். இப்போ வந்து இந்த வீடியோ வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ அவங்களாம் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் நிறையா போட்டுட்ருக்கேன், பிகினர்ஸ்க்கான வீடியோ. இது இப்போ இந்த பைப்பிங் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு வேறு மெத்தேட் ஏதாவது தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். நம்மளுடைய பிகினர்ஸுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.